ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை மங்கள பிரதோஷம். அதாவது இந்த புரட்டாசி மாதத்துல வளர்பிறையில வர்ற பிரதோஷத்துக்கு பேர் வந்து மங்கள பிரதோஷம். அதாவது இந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர்றதால நான் சொல்ற ஒரு எளிய பொருளை இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ள அதை நீங்க உங்க வீட்டுக்கு வாங்கின்னு வந்து வச்சு பாருங்க. உங்க வீட்டுக்கு வந்து நீங்க வந்து சொந்த வீடு அமையும். இப்ப நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், இன்னும் ஒரு வருஷத்துல நீங்க சொந்த வீட்டுல இருப்பீங்க. அட்லீஸ்ட் அந்த வீடாவது கட்டிக்கின்னு இருப்பீங்க. அட்லீஸ்ட் அந்த இடமாவது வாங்கி வீடு கட்ட ரெடி ஆகின்னு இருப்பீங்க, சரிங்களா? அந்த மாதிரி சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும். அதே மாதிரி சொத்துக்கள் ஏதாவது வந்து அடமானத்துல நீங்க ஏதாவது லோன் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், சொத்துக்களை வச்சு அது எல்லாமே அடையும். அதே மாதிரி வந்து தங்கம் வாங்குவீங்க, சொத்துக்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி பணம் வந்து மலை போல் குவியும், சரிங்களா? கட்டுக்கடங்காத பணம் வரவு இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், எப்படா அது இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து ஏதாவது முட்டி பார்த்தோம், மோதி பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலையா, இப்போ என்ன அந்த அளவுக்கு லாபம் வருது, நம்ம நினைச்சு பார்த்ததை விட பன்மடங்கு வருது, இது என்ன கனவா அல்லது நனவா, நம்ம ஒரு ஏதாவது கனவு கனவு காண்றோமா அப்படின்னு சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ள நான் சொல்ற அந்த ஒரு எளிய பொருளை, சமையலுக்கு தான பொருள் தான், ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் இது. இதை வாங்கி அந்த உங்க வீட்டில் வச்சுட்டு அதுக்கடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. பத்து ரூபா இல்லை ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தான் இருக்கும். அதை வாங்கி அந்த உங்க வீட்டில் வைங்க. அந்த பத்து ரூபான்றது வந்து பத்து லட்சமா மாறும், பத்து கோடியா மாறும், ஐம்பது கோடியா மாறும், நூறு கோடியா மாறும். நீங்க பெரிய கோடி சொன்ன மாதிரிங்க. அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷத்தை அன்னைக்கு நான் சொல்ற இந்த ஒரு எளிய பொருள் தான், ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ வாங்கியாந்து அந்த பொருள் இல்லாம நம்ம சமைக்கவே மாட்டோம். அந்த பொருள் என்ன? துவரம் பருப்பு. அதாவது துவரம் பருப்புன்றது வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானி. இந்த செவ்வாய்க்கிழமையில வர்ற அந்த பிரதோஷன்றது வந்து நம்ம அதாவது ஒவ்வொரு நாளும் வர்ற பிரதோஷன்றது வந்து அந்த நாளுக்கான தோஷத்தை நீக்கிடும். இந்த செவ்வாய்க்கிழமைன்றது வந்து பூமிக்காரகன் செவ்வாய் பகவானோட உகந்த நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் கிழமையில வர்ற இந்த பிரதோஷத்தை நம்ம வழிபட்டோம்னா, நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கிறோம்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து வீட்டுக்கான தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அந்த அதே மாதிரி சொத்துக்கான தோஷம்லாம் நம்ம இருக்குன்னு அர்த்தம். அந்த தோஷம் எல்லாம் நீங்கி வீடு நமக்கு சொந்த வீடு அமையும், சொத்து அமையும். அதே மாதிரி வந்து அதிரடியாக பணம் வரும். சரிங்களா? அசுர வேகத்தில் பணம் வரும், கட்டுக்கட்டாக பணம் வரும், கட்டுக்கடங்காமல் பணம் வரும். அப்படிப்பட்ட இந்த துவரம் பருப்பு வந்து இன்னைக்கு வந்து ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ நீங்கள் இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் மறக்காமல் வாங்கி வந்து உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நீங்கள் அதை சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து பிரதோஷ வழிபாட்டிலையும் வந்து மறக்காமல் கலந்து பிரதோஷ வழிபாட்டுக்கு நீங்கள் போகும்போதே சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இதை வந்து துவரம் பருப்பை போகும்போதே கோயிலுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு இவங்க ஒரு பையில வச்சிருந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. போகும்போது வாங்கிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் பண்ணுவோம். நம்ம வந்து கோயிலேருந்து வரும்போது கடையில் வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. எடுத்து நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா வச்சுக்கலாம், கோ கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் வீட்டில் இருந்துட்டு அதுக்கடுத்து கூட நீங்கள் போய் வாங்கி வரலாம். நீங்கள் கோயிலேருந்து எப்பயுமே டைரெக்டாக வீட்டுக்கு தான் போகணும். சரிங்களா? நேராக எப்பயுமே வீட்டுக்கு தான் போகணும். ஷாப்பிங் பண்ணுறதுலாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே ஜென்ரலாகவே சொல்கிறோம், கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் போகணும். பெட்ரோல் டீசல் இல்லைன்னா பெட்ரோல் பங்கு டீசல் பங்கு போகலாம், அங்கே போய் அது அது செய்யலாம். மற்றபடி வாங்குறதுக்கான இதுக்கும் போகக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் போகணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து கோயிலுக்கு போகும்போதே வாங்கிட்டு போங்க. அங்கே கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபட்டுட்டு ரிட்டர்ன் எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் வச்சிருங்க. அதாவது இது வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில வர பிரதோஷத்தை நம்ம வழிபட்டோம்னா சொத்துக்கள் நம்ம வந்து நம்ம வந்து சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னா அது உடனே நிறைவேறும். அது எப்படி வேணாலும் நிறைவேறும். சரிங்களா? நீ கூட நினைக்கலாம், என்னப்பா நான் ஒரு வேலையில தான் இருக்கேன், இல்லை வேலை கூட இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு எப்படி வீடு வாங்குவேன், திடீர்னு வீடு இல்லாமல் வாங்குறதுனா சாதாரண விஷயமா அப்படின்னு கூட நினைக்கலாம். இறைவன் நினைச்சாருன்னு வச்சுக்கலாம், அவரால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. எப்படி வேணாலும் பண்ணுவார். அதாவது உதாரணத்துக்கு சென்னையில் வந்து ஒருத்தவங்க வந்து வேலை பார்த்தாங்க குடும்பத்தோட. அதாவது ஒருத்தர் வேலை பார்த்தாரு, அவர் ஃபேமிலியோட சென்னையில் தான் தங்கியிருந்தார் ஒரு வாடகை வீட்டில். வாடகை வீடுன்றது வந்து அவங்க வந்து வாடகைக்காக கட்டின வீடு கிடையாது. அந்த ஓனர் வந்து துபாய்க்கு வந்து அங்கே வேலை கிடச்சி போச்சு. அதனால அவர் அங்கேயே போயிட்டார், ஃபேமிலியோட அங்கே போயிட்டாரு. அவங்களுக்கு என்னன்னா ஒரு நல்ல ஃபேமிலி இருந்தால் போதும், வாடகை ஒன்றும் நமக்கு முக்கியம் இல்லை, வீட்டை நம்ம நல்ல முறையில் பார்த்துக்கினா போதுன்ற மாதிரி அவங்க வந்து நினச்சிட்டு அப்புறம் இவங்க கூட வாடகைக்கு விட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்லைனில் பணம் அனுப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வாடகைக்கு வந்து ஆன்லைனில் வந்து பணம் அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் இவங்களும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இவங்களுக்கு வந்து சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை. வாடகைக்கு இருக்காங்க பார்த்தீங்களா சென்னையில், அவங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை. ஆனாலும் வந்து சரி அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. உடனே வந்து அந்த அந்த வீட்டு ஓனர் இருக்காங்க இல்லையா துபாயில், அவங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த வீடை வந்து நாங்கள் விற்கலான்னு இருக்கோம், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவங்க வந்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. அவங்க வந்து நீங்கள் சொல்லுங்கள், எதா இருந்தாலும் உங்ககிட்ட தான் நாங்கள் விற்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து எங்களால் அவ்வளோலாம் முடியாது, இந்த அளவுக்கு தான் எங்களால் முடியும்னா, சரி நீங்கள் ஃபஸ்ட்டு இதை கொடுங்க, அப்புறம் நீங்கள் வருஷம் வருஷம் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி அந்த வீடு இவங்களுக்கு சொந்தமாகி போச்சு. அவங்க வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு மாதத்தில் அங்கே வரோம், வந்தது நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறோம், நீங்கள் இப்போதைக்கு வந்து நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை கொடுங்க, லோனுக்குன்னு போட்டு கொடுங்க, அதுக்கடுத்து நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ இவ்வளோன்னு கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க துபாயில் இருக்காங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து எதுக்கு நம்ம வந்து அந்த வீட்டை இது பண்ணிட்டு அங்கேயே கூட அவங்க வீடு வாங்கலான்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம். அதனால் அப்படி வந்து ஒரு நல்லவங்க, சரிங்களா? ஃபுல் பணத்தையும் இப்பயே கட்டிடணும்லாம் அவங்க சொல்லலை, உங்களால் முடிஞ்ச இப்போ கொடுங்க, அதுக்கடுத்து நீங்கள் வந்து வருஷம் வருஷம் முடிகிறப்ப கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி வீடும் அந்த இவங்க இருந்த வீடு அப்படியே இவங்களுக்கு சொந்தமாகி போச்சு. இவ இவங்களும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நம்ம ஒரு வீட்டில் இருந்துட்டோம்னா அந்த வீட்டில் போய் இன்னொரு வீட்டில் செட் ஆகிறதுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பிடிக்கும். அந்த ஒரு இதுவும் இல்லை. அதேமாதிரி அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சொந்த வீடு அமைஞ்சு. அந்த மாதிரி நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு த நீங்கள் வந்து இப்போ போயிட்டு வந்து நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை போகிறதுக்கு முன்னாலே வாங்கினாலும் சரி, துவரம் பருப்பு ஒரு கால் கிலோவாவது அரை கிலோவாவது வாங்கிட்டு வந்து நீ தினத்தில் வச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த வீட்டு தோஷம் வந்து அது வந்து உங்களை விட்டு நீங்கும், சரிங்களா? அப்படிப்பட்ட சொத்து ரீதியான அனைத்து தோஷமும் நீங்க நீங்க உங்களுக்கு வந்து சொத்து குவியும், வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி நீங்க சிவன் கோயிலுக்கு போகும்போது நீங்க வந்து தாமரைப்பூ வாங்கி கொடுங்க. இறைவனுக்கு தாமரைப்பூ ரொம்ப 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 பிடிக்கும், சரிங்களா? அதாவது நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து இந்த தாமரைப்பூ அவர் வந்து அந்த அலங்காரம் வந்து தாமரைப்பூ வச்சு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நந்தி பகவானும் சரி சிவபெருமானும் சரி தாமரைப்பூ வந்து வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல நிரந்தரமா வருவாங்க. அப்படிப்பட்ட தாமரைப்பூ வந்து நீங்க மறக்காம வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நீங்க வந்து சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்க வணங்கும் போது, இறைவா என்னை அங்க வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி இறைவா அப்படின்னு முதல்ல நன்றியை சொல்லுங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும், ஆனா எல்லாமே பெஸ்டா கொடுப்பாரு. அப்படிப்பட்ட தாமரைப்பூ வாங்கி போய் கொடுங்க. அதே மாதிரி வில்வ இலை வாங்கி கொடுங்க. வில்வ இலை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல வந்து குபேரன் வந்து உங்க வீட்டுல வந்து செல்வத்தை நிரப்பினே இருப்பாரு. அப்படிப்பட்ட வில்வ இலைனா தாமரைப்பூனா ஒரு அஞ்சு ரூபா இருக்குமா ஒரு பூவு. அதே மாதிரி வில்வ இலை ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு, வெளியில அந்த பூ கட்டுற பொம்மை அந்த பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களே வந்து கொடுப்பாங்க. ஒரு பத்து ரூபா கொடுத்தா ஒரு பாக்கெட் கொடுப்பாங்க. அதை எடுத்துமே கொடுங்க. அந்த வில்வ இலை அர்ச்சனை வந்து சிவபெருமானும் சரி நந்தி பகவானும் சரி ரொம்ப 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 விசேஷமான ஒரு அர்ச்சனை வில்வ இலை அர்ச்சனை. அதுக்கடுத்து எப்பயுமே சிவன் கோயிலுக்கு போனோம்னா விநாயகரை வணங்கிட்டு நந்தி பகவானை வணங்கிட்டு தான் வந்து சிவபெருமானை வணங்கணும். அப்ப வந்து நந்தி பகவான் காதுல சொல்லுங்க, இந்த மாதிரி எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுடைய கோரிக்கையை நந்தி பகவான்டையும் சொல்லுங்க, சிவபெருமான்டையும் சொல்லுங்க. உங்களுடைய கோரிக்கை முதல் கோரிக்கையா எடுத்து வைப்பாரு. அதனால தான் நந்தியை வணங்கிட்டு தான் சிவபெருமானை வணங்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை கோடி பேர் வந்து பிரதோஷ வழிபாடு பண்றாங்க. அவங்க உங்க கோரிக்கை ஒண்ணு ஒண்ணா தான் நிறைவேற்றின்னு வருவாரு. ஆனா நந்தி பகவான்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை டாப் லெவல்ல ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து அவர் நந்தி பகவான் வந்து சிவபெருமான்கிட்ட எடுத்து சொல்லுவாரு. ஆகையால நந்தி பகவான்கிட்ட ஒருவேளை கியூல நான் நிக்கிறேங்க அப்படின்னா கூட நீங்க நந்தி பகவானை பார்த்துட்டு கியூல இருந்துகிட்டே சொல்லுங்க, சரிங்களா? நந்தி பகவான் அது நம்ம எங்க இருந்து வேணாலும் வணங்கலாம், அவர் கிட்ட போய் தான் வணங்கணும்னு அவசியம் கிடையாது. நந்தி பகவான்கிட்ட நீங்க சொல்லிட்டு அதுக்கடுத்து போய் சிவபெருமான்கிட்ட வணங்க வணங்க. நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? நம்பி நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே பெஸ்டா நடக்கும்.
அதை விட ஒரு ஒரு சிறப்பு வந்து வேற எதுவுமே இருக்குது. அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். திருமணமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், வியாபாரமா வியாபாரமா இருக்கட்டும், சொந்த வீடா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.